வணக்கம். EPFO புதிய விதிகள் குறித்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது 75% PF பணத்தை எப்போது எடுக்கலாம் அப்படிங்கிற கொஸ்டினில் தொடங்கி மற்ற மற்ற இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு டவுட் இருக்கோ அந்த எல்லா டவுட்டுக்குமே விடை வந்து இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். EPFO new rules 2025. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO அதன் உறுப்பினருக்கான பகுதி பணம் எடுப்பதற்காக, அதாவது பார்ஷியல் வித்ட்ராவல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான விதிகளை வந்து தளர்த்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாற்றங்கள் குழப்பங்களை ஏற்படுத்தினால் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் புதிய விதிகளை தெளிவுபடுத்தும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கக்கூடிய அந்த விதிகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ வேலையின்மைக்கான PF பணம் எடுக்கும் புதிய விதி என்ன அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் இப்போ, அதாவது உடனடி நிவாரணம். இதுக்கு என்னன்னா, ஒரு ஊழியர் வேலையை இழந்தால் அவர் வந்து தனது PF இருக்கு இல்லையா, PF 6 இருப்பில் இருக்கக்கூடிய 75% நிதியை உடனடியாக அவங்க வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதில் ஊழியர் வந்து முதலாளியின் பங்களிப்பு மற்றும் ஈட்டிய வட்டி அனைத்துமே இதில் வந்து அடங்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. First one. Second வந்து மீதமுள்ள தொகை இருக்கு இல்லையா, அதை வந்து முழு தொகையாக 100% PF பணத்தை எடுக்க வேண்டுமானால் வேலை இழந்த தேதியிலிருந்து 12 மாதங்கள் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முன்னதாக முழு தொகையையும் எடுக்க 2 மாதங்கள் காத்திருந்தால் போதும் என்ற நிலை வந்து ஆல்ரெடி இருந்துச்சு. பட் இப்போ அந்த காலம் வந்து 12 மாதங்களாக வந்து அதிகரித்து சொல்லியிருக்கிறாங்க. இது ஒன்று முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முழு 100% பணம் எடுக்க அனுமதி வந்து எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின். ஸோ இந்த 100% நீங்கள் இப்போ வந்து வெளில எடுக்கணும், வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து எப்போ வந்து உங்களுக்கு பெர்மிஷன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% முழு தொகையை திரும்ப பெறுதல் பின்வரும் சூழ்நிலைகளில் அனுமதிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தந்த டைமிங்கில் தான் நீங்கள் வந்து எடுக்க முடியும். எப்போனா 55 வயசுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு ஓய்வு பெறுறீங்க அப்படின்னா நீங்கள் நிரந்தர இயலாமை, அதாவது பெர்மனன்ட் டிசபிலிட்டியாக இருக்கீங்க அப்படின்னா ஒன்று. நெக்ஸ்ட் வேலை செய்ய இயலாமை, வேலை செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்போ. நெக்ஸ்ட் இன்னொன்று ஆட்குறைப்பு. பார்த்தீங்கன்னா தன்னார்வ ஓய்வு, அதாவது வேலண்டரியாக நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிறேன்னு சொல்லிட்டு வேலண்டரி ரிட்டையர்மெண்ட் பண்ணுவாங்க இல்லையா அவங்க. அதே போல் இந்த பர்சன் இந்தியாவை விட்டு நிரந்தரமாக வந்து வெளியேறுறாங்க அப்படின்னா அந்த டைமிங்கில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா முழு தொகையையுமே நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பகுதி பணம் எடுக்கும், அதாவது பார்ஷியல் வித்ட்ராவல் பண்ணுறீங்களா, அந்த விதிகளில் ஒரு சில மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா விதிகள் வந்து எளிமையாக கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். அதாவது EPFOவின் மத்திய அறக்காவலர் குழு, அதாவது CPTங்கிறாங்களே, அந்த அறக்காவலர் குழு பகுதி பணம் எடுப்பதற்கான 13 சிக்கலான விதிகளை ஒருங்கிணைத்து எளிமைப்படுத்தப்பட்ட கட்டமைக்கப்பட்ட விதிகளை அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னன்னா, அப்படி அவங்க உருவாக்குன அந்த விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உறுப்பினர் இனி தகுதியுள்ள இருப்பின், அதாவது அவங்களுக்கு தகுதி இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் 100% வரை பகுதி பணத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்ச சேவை காலம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மினிமம் சர்வீஸ் பீரியட் இருக்கு இல்லையா, அதை வந்து குறைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
அடுத்து முதலாளி பங்களிப்பு சேர்ப்பு. இதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை உறுப்பினர்கள் தங்கள் பங்களிப்பு மற்றும் வட்டி தொகையில் 50லிருந்து 100% வரைக்கும் மட்டுமே எடுக்க வந்து அனுமதிக்கப்பட்டாங்க இல்லையா? இந்த கட்டத்தில் புதிய இந்த விதிகளின் படி என்ன பண்ணுறாங்கன்னா, பகுதி பணம் எடுப்பதற்கான தகுதி உள்ள இருப்பில் முதலாளியின் பங்களிப்பும் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா தகுதி உள்ள பணம் எடுக்கும் தொகை இப்போது வந்து 75% உயர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ இந்த இடத்துல அவங்க சொல்ல வராங்க. அடுத்து இந்த குறைஞ்சபட்ச சேவை காலம் குறைப்பு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மினிமம் சர்வீஸ் பீரியட் வந்து குறைச்சிருக்காங்களா, அது எவ்வளோ என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த 12 மாதங்கள் போதும் அப்படிங்கிற இந்த ஒரு தலைப்பில் அனைத்து வகையான பகுதி பணம் எடுப்பதற்கும் அந்த பேஷியல் வித்ட்ராவல் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச சேவை காலம் 12 மாதங்களாக குறைக்கப்பட்டிருக்கு. முன்னதாக இருந்த குறைஞ்சபட்ச சேவை காலம் ஒவ்வொரு தேவைக்கும் ஏற்ப மாறுபட்டு அதிகபட்சமாக 7 ஆண்டுகள் வரைக்குமே இருந்திருக்கு. பட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அனைவருக்குமே அது வந்து 12 மாதங்களாக வந்து குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் கட்டாய 25% இருப்பு இருக்கணும் அப்படிங்கிறாங்கல்ல, அது ஏன் அப்படின்ட்டு இப்போ நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஓய்வூதிய நிதி பாதுகாப்பு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உறுப்பினர்கள் தங்கள் பிஎஃப் கணக்கில் இருக்கக்கூடிய பங்களிப்பு தொகையில் குறைஞ்சபட்சம் 25% இருப்பை எப்போதுமே வந்து பராமரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு EPFO வந்து கட்டாயப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி பணம் எடுப்பதனால பார்த்தீங்கன்னா ஓய்வூதியத்தின் போது மிக குறைந்த அந்த பிஎஃப் இருப்பு மட்டும்தான் இருக்கிறத கண்டறிஞ்சதுனால அந்த ஓய்வூதியத்தின் போது ஒரு நியாயமான தொகையை உறுதி செய்ய இந்த 25% குறைஞ்சபட்ச இருப்பு விதி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த தொகைக்கு வட்டி தொடர்ந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் அதாவது இந்த பேஷியல் வித்ட்ராவல் பண்ண அந்த 75% தவிர்த்து பாக்கி 25% நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல இருப்பு நிதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தப்படுது. ஸோ அந்த கட்டாயப்படுத்தப்படுற அந்த விஷயம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதாவது ஓய்வூதியத்தின் போது ஒரு நியாயமான தொகையை நீங்கள் வந்து உறுதி செய்யணும், நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த 25%க்கு பார்த்தீங்கன்னா அதுக்கான வட்டி வந்து தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சிறப்பு சூழ்நிலையில் பணம் எடுக்க காரணம் சொல்ல எந்த தேவையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதாவது பகுதி பணம் எடுப்பதற்கான 13 சிக்கலான விதிகளை தற்போது 3 வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. நோய், கல்வி, திருமணம் போன்ற அத்தியாவசிய தேவைகள், வீட்டு தேவைகள், சிறப்பு சூழ்நிலைகள் என வகைப்படுத்தப்பட்டு முடிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் இப்போதைக்கு அவங்க திருத்தம் பண்ணியிருக்க ஒரு சில விதிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா அதிக வாய்ப்புகள். என்னன்னா கல்விக்காக பணம் எடுக்கும் வாய்ப்பு 3லிருந்து 10 மடங்காகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல திருமணத்திற்காக பணம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து 3 இருக்கு இல்லையா, அந்த 3லிருந்து 5 மடங்காகவும் அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. எஜுகேஷனலுக்காக அவங்க வந்து 10 மடங்கு நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கலாம். அதே போல் திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து நீங்கள் 5% வந்து அமௌண்ட் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா விலக்கு என்னன்னா, சிறப்பு சூழ்நிலைகள் பிரிவின் கீழே பணம் எடுக்கும் பொழுது உறுப்பினர்கள் அதற்கான காரணத்தை வழங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் முன்னதாக இயற்கை பேரிடர் நிவாரண மூடல், தொடர்ச்சியாக வேலையின்மை போன்ற காரணங்கள் கேட்கப்பட்டிருக்கு. இதனால் பல கோரிக்கைகள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போது கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த விலக்கு உரிமை கோரல்கள் நிராகரிக்கப்படுவதை குறைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஊழியர்களின் உடனடி நிதி தேவைகளை பூர்த்தி செய்யவும் அதே நேரத்தில் ஓய்வூதியத்திற்கான நிதியை உருவாக்கவும் உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் வந்து இதுக்கு வந்து விளக்க உரை வந்து அளிச்சிருக்கிறாங்க. இது குறித்து வேறு ஏதாவது அவங்க இம்பார்ட்டன்ட் அப்டேட் ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். இது குறித்து நீங்கள் அடுத்தடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணி விட்டுக்கோங்க. நன்றி.